மக்களே, யாருன்னே தெரியாத கல்யாணத்துல போய் சாப்பிடலான்னு நானும் அண்ணனும் கிளம்பிட்டோம். ரொம்ப நாளா இந்த வீடியோ எடுக்கணும்னு நினைச்சோம். இப்ப மாணிக்க மகாலுக்கு தான் வந்திருக்கோம். யாருன்னே தெரியல, உள்ள அப்படியே கேஷுவலா போயிட்டு அப்படியே சாப்பிட்டு வந்துடலாம். கொஞ்சம் பயமா தான் இருக்கு, யாரும் கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு. ஃபர்ஸ்ட் என்ட்ரில ஸ்நாக்ஸா வச்சிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம்னு உள்ள போயிட்டோம். ஜண்டமெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. போட்டோ எடுக்கலாமான்னு யோசிச்சோம். எதுக்கு வம்புன்னு நேரா சாப்பிட்ற ஹாலுக்கு போயாச்சு. மேல கூட்டத்தை காணோம் பார்த்தா எல்லா கூட்டமும் கீழே தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்வீட்லாம் வச்சுட்டு ப்ளூ கலர்ல எல்லாம் இட்லி வச்சாங்க. அப்புறம் பரோட்டா, கிரேவி, கலர் இடியாப்பம்னு வரிசையா வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ப்ளூ கலர் அவதார் இட்லியை தான் சாப்பிட்டேன். இதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு நான்வெஜ் மாதிரி தான் ஃபீல் கொடுத்துச்சு சத்தியமா. அப்புறம் பார்த்தா எல்லாமே வெஜ்ஜா. சைவ இறால் தொக்கு, வெஜ் லாலிபப்பு, மதுரை சிப்பி, காளான் குழம்புன்னு எல்லாமே வெஜ்ஜு. சைவ இறால்லாம் கனவா டேஸ்ட்லயே இருந்துச்சு. ஆப்பம், பீட்ரூட் இடியாப்பம்னு எல்லாத்தையுமே ஒரு புடி பிடிச்சாச்சு. லாஸ்டா ஸ்வீட்ஸ் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நீங்க இப்படி யாருன்னே தெரியாத கல்யாணத்துல போய் சாப்பிட்டுருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.